எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் திருவருட்பயனில் குறள் 96 பார்க்க போகிறோம். அந்த குறள் வந்து உள்ளும் புறம்பும் ஒரு தன்மை காட்சியருக்கு எள்ளும் திறமீது மில். அப்போ உள்ளும் புறமுமே சிவனை காணுதல் என்ற தலைப்பில் சொல்லினோம். நாங்கள் முதல் தாயுமானவற்றை நிலை பற்றி பார்த்து நாங்கள் அவர் எப்படி உள்ளும் புறமும் என்று பார்த்து நாங்கள். இப்போ ஞானசம்பந்தர் நிலையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கதை வாசிக்கிறேன். ஞானசம்பந்தர் பூம்பாவையை எழுப்பிய அருள் வரலாறு நாம் அறிந்தது. சம்பந்தர் மாதிரி நிறைய நாயன்மார்கள் அற்புதங்கள் செய்தண்டெல்லாம் நாங்கள் படிச்சிருக்கிறோம். அதில் ஒன்று இந்த பூம்பாவை கதை. என்பு நிறைந்த குடத்திலிருந்து அவள் எழுத ஒண்ணாத எழிலோடு திருமகளைப் போல எழுந்து நின்றாள். அப்ப பூம்பாவைய இந்த கதையத்தான் இங்க சொல்லப்படுகிறது. அக்காட்சியினை ஞானசம்பந்தர் எப்படி கண்டிருப்பார்? அப்ப அந்த காட்சியை இப்ப சொல்லினமே, அந்த குடத்தில இருந்து திருமகளை போல வந்தண்டு அந்த காட்சியினை வந்து ஞானசம்பந்தர் எப்படி கண்டிருப்பார் என்ற கேள்வி கேள்படுது. சேக்கிழாரை தவிர வேறு யாரால் அதனை சொல்ல முடியும்? சேக்கிழாரை தவிர வேறு யாரால அதனை சொல்ல முடியும் என்ற அடுத்த கேள்வி கேட்கப்படுது. அவர் ஞானசம்பந்தரை பிரம்மதேவனோடு ஒப்பிட்டு அவரது நிலை அவனால் எட்ட முடியாத ஞான பெருநிலை என்பதை எடுத்து காட்டுகிறார். அப்ப சேக்கிழார் என்ன செய்கிறார்? பிரம்மதேவனோட ஞானசம்பந்தரை ஒப்பிட்டு அவரது நிலை அவனால் எட்ட முடியாத ஞான பெருநிலை என்பதை காட்டுகிறார். பிரம்மதேவன் தானே படைத்தல் தொழில் செய்கிறது, அவர் தானே படைப்பு. அப்ப பிரம்மதேவனையும் ஞானசம்பந்தரையும் ஒப்பிட்டு அவனால் என்றது பிரம்மனை சொல்றார், அவரது நிலை என்றது ஞானசம்பந்தர். அப்ப பிரம்மதேவன் வந்து ஞானசம்பந்தர்ட்ட நிலைய எட்ட முடியாது. ஏனென்றா ஞானசம்பந்தர் வந்து ஞான பெருநிலை, அவரது ஞான பெருநிலையை எடுத்து காட்டுகிறார். பிரம்மதேவனுக்கு அந்த நிலை இல்லை. ஞானசம்பந்தர் தான் ஞான பெருநிலையோடு இருக்கிறார். அப்ப பிரம்மதேவனால அந்த அவரை எட்ட முடியாது. யாரு? ஞானசம்பந்தரை எட்ட முடியாது. திருப்பியும் அதை வாசிக்கிறேன். ஞானசம்பந்தரை பிரம்மதேவனோடு ஒப்பிட்டு அவரது நிலை, ஆரது ஞானசம்பந்தன் நிலை, அவனால் எட்ட முடியாத, அவனால் என்றது பிரம்மதேவனால் எட்ட முடியாத ஞான பெருநிலை என்பதை எடுத்து காட்டுகிறார்.
பிரம்மதேவன் ஈடில்லா எழிலுடன் ஒரு பெண்ணை படைக்க எண்ணி அவ்வாறே திலோத்தமையை படைத்தான். அப்ப பிரம்மதேவன் வந்து படைத்தல் தொழில் தானே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில் உண்டு. அப்ப ஈடில்லாத எழிலுடன் அழகு, எழிலத்துக்கு ஒத்த சொல்லு, அழகோட ஒரு பெண்ணை படைக்க நினைச்சு திலோத்தமைய படைக்கிறார். திலோத்தமைய சொல்லுவினமே, திலோத்தமை என்ற கதையும் தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அவள் அழகை பார்த்து அவனுக்கே ஆசை உண்டாகி விட்டது. பிரம்மாதான் படைச்சது திலோத்தமைய, அதை அவர் படைச்சு போட்டு அவருக்கே அவளை பார்த்த உடனே ஆசை உண்டாகி விட்டது. அவனோ பல்லாயிரம் ஆண்டுகள் சென்ற படுகிழவன். அவன் என்று சொல்றது எல்லாமே பிரம்மனத்தான் சொல்ற. அவர் படுகிழவன். மேலும் வேதம் ஓதுபவன், இதை விட வேதமும் ஓதுறவன். அவனுக்கு வேதா என்ற பெயரும் உண்டு. வேதம் ஓதுறதால வேதா என்ற பெயரும் உண்டு என்று நினைக்கிறேன். அவருக்கு வேதா என்ற பெயரும் இருக்கு பிரம்மாக்கு. வேதமோதியும் என்ன, வேதமோதியும் என்ன என்ற கேள்வி கேள்படுது. அதுக்கு நான் நினைக்கிறேன் செய்கிறதுண்டு சொல்றதுண்டு என்று சொல்லி வினமே ஊருக்கு உபதேசம். அப்ப வேதமோதியும் என்ன, தான் படைத்தவளை தனது மகளாக பார்க்கும் ஞானம் அவனுக்கு இல்லையே. அவர் தானே படைச்சது. அப்ப அந்த தான் படைச்ச அவளையே தன்னுடைய மகளாக பார்க்கும் ஞானம் கூட அவருக்கு இல்லையே. ஏனென்று அவர் கிழவன், என்ன கிழவன் எண்ணிக்க இவ ஒரு மகளாக பார்க்க வேணும். அவன் காமத்தில் மூழ்கி அவளை தொடர அவள் அஞ்சி ஓடி மறைந்தாள். அப்ப அவருக்கு இவ பார்த்த உடனே அந்த அழகில மயங்கி காமம் வந்து விட்டது. அப்ப காமத்தில மூழ்கி அவளை தொடர அவள் அஞ்சி ஓடி மறைந்தாள். அவளை தொடர்றதுக்கு அவள் அஞ்சி ஓடி மறைந்தாள் என்று சொல்லப்படுது திலோத்தமை. அவளை தனது 4 முகங்களாலும் 4 திசைகளிலும் தேடினானா. அப்ப திலோத்தமைய தன்னுடைய 4 முகங்களாலையும் 4 திசைகளையும் தேடுறார். ஞான சம்பந்த பெருமான் சிவபெருமான் அருளால் பூம்பாவையை படைத்தார். இப்ப ஞானசம்பந்தர் வந்து சிவபெருமானுடைய அருளால தான் பூம்பாவையை படைக்கிறார். பிரம்மன் படைச்சது திலோத்தமை, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அவருக்கு அப்போது வயது 16. யார இந்த பூம்பாவையை படைக்கல ஞானசம்பந்தருக்கு வயது வந்து 16. உலகியலில் இந்த வயதுடைய இவருக்கும் இச்சை உண்டாவது இயல்பு. இந்த வயதுல இருக்கிற எல்லாருக்குமே இச்சை இருக்கும், யாருமே இல்லை என்று சொல்ல மறுக்க முடியாது. அதைத்தான் சொல்ற. அது வந்து இயற்கை, இயற்கை தானே.
ஆனால் ஞானசம்பந்தர் அதனை கடந்த பெருமான். ஆனா ஞானசம்பந்தர் வந்து இதை கடந்தவர். ஏனென்றால் அவர் எங்களை போல மக்கள் இல்லத்தானே, அவர் ஞானம் உள்ளவர். அதனால தான் அவர் இதனை கடந்த பெருமான் என்று சொல்லப்படுது. அவர் 16 வயது நிரம்பியவர் ஆயினும் அந்த 16 ஆண்டுகளும் வினை பயத்தால் உலக இச்சைக்கு ஆட்பட்டு அவமே கழிந்த ஆண்டுகள் அல்ல. அவர் 16 வயதுதான் நிரம்பி இருக்குது. அந்த 16 ஆண்டுகளும் வினை பயத்தால உலக இச்சைக்கு ஆட்பட்டு அவமே கழிந்த ஆண்டுகள் அல்ல. அவமே என்றா வீணாக, அவ பொழுதண்டெல்லாம் சொல்லி நம்ம வீணா பொழுது போக்குறேன்னு. அப்ப அவமே கழிந்த ஆண்டுகள் அல்ல இது அந்த 16 ஆண்டுகளும். அவை புண்ணிய 16 ஆண்டுகள். அவை எப்படியான ஆண்டுகள்? புண்ணியமான 16, புண்ணிய 16 ஆண்டுகள். அதனால் அவர் உள்ளத்தில் பூம்பாவையின் உருவம் எந்த ஆசையையும் ஏற்படுத்தவில்லை. அப்ப அதனால தான், ஏனென்றா புண்ணிய 16 ஆண்டு, அதனால வந்து அவருடைய உள்ளத்துல மனசுல வந்து பூம்பாவையின் உருவம் வந்து எந்த ஆசையையும் ஏற்படுத்தவில்லை. ஏனென்றா பூம்பாவை நல்ல அழகு, அவருக்கும் 16 வயசு. பிரம்மன் தன் படைப்பை எப்படி கண்டான் என்பதை முதலில் காட்டிய சேக்கிழார் அடுத்து ஞானசம்பந்தர் தான் படைத்த பூம்பாவையை எப்படி கண்டார் என்பதை சொல்லுகிறார். முதல்ல பிரம்மன் தன் படைப்பை எப்படி கண்டான் என்பதை முதல்ல சொல்லி, ஏனென்றா அங்க திலோத்தமே தானே, அதை சொல்லிட்டு பிறகு சேக்கிழார் என்ன செய்கிறார்? அடுத்து ஞானசம்பந்தர் தான் படைத்த பூம்பாவையை எப்படி கண்டார் என்று சொல்றார். பிரம்மன் படைச்ச தன் படைப்பை எப்படி கண்டான், அவன் எப்படி அந்த படைப்பை கண்டான் என்று முதல் சொல்லி போட்டு சேக்கிழார் பிறகு ஞானசம்பந்தர் எப்படி பூம்பாவையை கண்டார் என்றதை சொல்றார். அந்த 8 வரி பாடல் வருகிறது. எண்ணில் ஆண்டு எய்தும் வேதா படைத்து அவள் எழிலின் வண்ணம் என்று 8 வரியில நான் 2 வரியை சொல்றேன், மிச்ச வரியை நீங்க சேக்கிழார் புராணம் இருந்தா பாருங்க. அப்ப அதுக்குள்ள அவர் அதுக்கு கருத்து சொல்லினாம். இந்த பாடலுக்கு தான் இது சொல்லப்படுது. அவர் பூம்பாவையிடம் மாயா காரியமாகிய உருவ அழகை காணவில்லை. யாரு? ஞானசம்பந்தர். ஏன் மாயா காரியமாகிய உருவம் என்று சொல்லினோம்டா, மாயையில இருந்து தானே தனிகரண புவன போகம் எல்லாம் படிச்சோண்டு நாங்க படிச்சோனாங்க. ஞாபகம் இருக்கும் சத்யாக்கு. சத்யா கடைசியில கேள்வி கேட்பாவோ தெரியல. அப்ப அதுக்குத்தான் மாயா காரியமாகிய உருவ அழகை காணவில்லை. யாரு? ஞானசம்பந்தர்.
எந்த வேட்கைக்கும் அவர் ஆட்படவில்லை. அவர் எந்த வேட்கைக்குமே, எந்த வேட்கைன்ற ஆசைக்கும் ஆட்படவில்லை. காமனை எரித்த கண்ணுதலுக்கு ஆட்பட்டவர் அல்லவா அவர். காமனை எரித்த கண்ணுதலுக்கு ஆட்பட்டவர் அல்லவா அவர். காமனை எரித்ததாறு சிவன் தானே, அதுக்கு ஆட்பட்டவர் அல்லவா அவர் என்ற கேள்வி கேள்படுது. ஞானத்தின் முன் வேட்கை எங்கனம் தோன்றும்? ஞானத்தின் முன் வேட்கை எங்கனம்? காமனை எரித்த கண்ணண்டா சிவபெருமான் தானே காமனை எரித்தவர் என்று நாங்க பார்த்து நாங்க அவற்ற கண்ணுக்கு ஆட்பட்டவர் தானே, ஆட்பட்டவர் அல்லவா அவர் என்றது ஞானசம்பந்தர், அவருக்கு ஆட்பட்டவர் அல்லவா, அதுக்குத்தான் அது சொல்லப்படுது. ஞானத்தின் முன் வேட்கை எங்கனம் தோன்றும்? அப்ப ஞானத்துக்கு முன் வேட்கை எங்கனம் தோன்றும் என்ற கேள்வி அடுத்தது. அவர் பூம்பாவையின் வடிவத்தில் இறைவனது கருணை வெள்ளத்தையே கண்டாராம். அப்ப பூம்பாவைன்ற வடிவத்தில அவர் என்னத்தை காண்றார்? இறைவனது கருணை வெள்ளத்தையே கண்டாராம். ஏனென்றா சிவபெருமானுக்கு ஆட்பட்டவர் தானே அவர். அதுதான். பிரம்மன் தனது 4 முகங்களால் கண்டான். சம்பந்தரோ ஒரு முகம் உடையவர் தாம். என்றாலும் 1000 முகம் கொண்டு கண்டாராம். பிரம்மன் கண்டது எழிலின் வண்ணம், சம்பந்தர் கண்டதோ கருணை வெள்ளம். பிரம்மதேவனின் இழிந்த நிலை எங்கே? ஆளுடைய பிள்ளையாரின் ஞான நிலை எங்கே? என்ன சொல்லினாம்? பிரம்மதேவனுக்கு 4 முகம், 4 முகத்தால தான் அவன் இதை பார்த்திருக்கிறான். ஞான சம்பந்தருக்கு ஒரு முகமுடையவர் தான், என்றாலும் 1000 முகம் கொண்டு கண்டாராம். அவருக்கு ஒரு முகம்தான் என்றாலும் 1000 முகம் கொண்டு கண்டாராம். பிரம்மதேவன் கண்டது எழிலின் அழகின் வடிவம், சம்பந்தர் கண்டதோ கருணை வெள்ளம். அப்ப பிரம்மதேவன் இழிந்த நிலை எங்க, ஞான சம்பந்தர் ஆளுடைய பிள்ளையாரின் ஞான நிலை எங்கே என்று விழிச்சு சொல்லப்படுது. ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு ஞான சம்பந்தர் எவ்வளவு உயர்ந்த ஞான நிலை. பிரம்மாசவன் சகலர் தானே எங்களை போல என்று நாங்க படிச்சாங்க தானே திருவருட்பயன்ல ஞாபகப்படுத்தி பாருங்க. 2வது அதிகாரமும் முதலாவது அதிகாரத்துல வருகுது சூரியகலாம. நமது அறிவு சிற்றறிவு ஆகும். வரம்புடைய இவ்வறிவினால் வரம்புடைய உலகப் பொருட்களையே அறிய இயலும். அப்ப எங்களுடைய அறிவு சிற்றறிவு என்று தானே நாங்க படிச்சிருக்கிறோம். அப்ப இந்த வரம்புடைய உலகப் பொருட்களை இந்த சிற்றறிவினால வரம்புடைய உலகப் பொருட்களையே அறிய இயலும்.
இதெல்லாம் உட்பட்டது, வரம்புக்குட்பட்டது. எங்கு நீக்கமற நிறைந்த வரம்பில்லாத சிவம் பொருளை உணர்தற்கு சிற்றறிவு உதவாது. அப்ப இந்த சிற்றறிவு எதுக்கு உதவாது? எங்கு நீக்கமற நிறைந்த வரம்பில்லாத சிவம் பொருளை, சிவப்பொருளை, சிவனை அறிகிற சிவ பரம்பொருளை உணர்வதற்கு உதவாது. எதுக்கு உதவுது இந்த சிற்றறிவு? வரம்புடைய உலகப் பொருட்களை அறியத்தான் இந்த சிற்றறிவு எங்களுக்கு உதவுது. வரம்பில்லாத ஞானத்தாலேயே வரம்பில்லாத அப்பெரும் பொருளை அறிய முடியும். அப்ப வரம்பில்லாத ஞானத்தால தான் வரம்பில்லாத அந்த பெரும் பொருளை அறிய முடியும். அந்த பெரும் பொருள் என்றது சிவனை. ஞான சம்பந்த பெருமான் சிற்றறிவு ஒளிந்து வரம்பில்லாத ஞானத்தை பேருணர்வை பெற்றவர். அப்ப ஞான சம்பந்தத்தை அறிவு எப்படி? சிற்றறிவை ஒளிந்து, சிற்றறிவு இல்லாமல் வரம்பில்லாத ஞானத்தை பேருணர்வை கொண்டவர் யாரு? ஞான சம்பந்தர். அப்பேருணர்வால் அவர் பார்க்கின்ற பொருள்களில் எல்லாம் சிவமுதற் பொருளையே கண்டார். அப்ப சிவமுதற் பொருளையே பார்க்கிற பொருள்கள் எல்லாத்திலையும் காண்றார். எதனால? அவருடைய பேருணர்வால. பேருணர்வால அவர் பார்க்கிற எல்லா பொருட்களையும் சிவமுதற் பொருளையே கண்டார். அது பற்றியே சேக்கிழார் ஆயிரம் முகத்தாற் கண்டார் என்று வியந்தும் நயந்தும் கூறினார். அதனால தான் சேக்கிழார் என்ன சொல்றார்? ஆயிரம் முகத்தாற் கண்டார் என்று நயந்தும் வியந்தும் சொல்றார். அந்த சேக்கிழார் புராணம் படிச்சா நல்லா இருக்கும். நிறைய படிக்க எங்களுக்கு கிடக்குது, பார்க்கலாம் திருவருள் எப்படி என்று. மெய்யுணர்ந்தார் உள்ளும் புறம்பும் ஒரு தன்மை காட்சியராய் விளங்குவர் என்பதை ஞான சம்பந்தர் முதலிய பெருமக்கள் வாழ்வில் வைத்து அனுபவமாக காணலாம். என்ன சொல்லினோம்? மெய்யுணர்ந்தார்கள். மெய்யுணர்ந்த ஞானம் பெற்றவர்கள் எப்படி? உள்ளும் புறமும் ஒரு தன்மையாக காட்சியராய் விளங்குவர். வெளியிலேயே பார்க்கிறது, உள்ளுக்கு பார்க்க எல்லாம் ஒரு தன்மை காட்சியராய் விளங்குவர். அவர்களுக்கெல்லாம் அப்படித்தான் அவர்கள் விளங்குவர். யாரு? மெய்யுணர்ந்தவர்கள் என்பதை ஞான சம்பந்தர் முதலிய ஞான சம்பந்தரை போல இன்னும் பெருமக்கள் இருக்கின்ற நாங்கள் நிறைய படிக்கக்குள்ள வரோம். அவர்களை வச்சு அவர்களை நாங்கள் எங்கண்ட வாழ்க்கையில வச்சு மக்கள் வாழ்வில வைத்து அனுபவமாக காணலாம். இதுகளை நாங்கள் படிக்க எங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். எப்படி அவர்கள் உள்ளும் புறமும் என்று தாயுமானவர் படித்தார் ஒரு பூவில இது என்று சொல்லி, இப்ப ஞான சம்பந்தர் ஒரு பெண்ணை பூம்பாவைய படிச்சு பிரம்மன் திலோத்தமைய படிச்சு ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு சேக்கிழார் சொல்லி இருக்கிறார். ஏனென்றா அவர்கள் எல்லாத்திலையும் சிவனையே காணுகிறார்கள். அவர்கள் பேருணர்வால, நாங்க சிற்றறிவால அறிகிறோம். அதையும் கடந்து போக வேணும். இப்படி படிச்சு படிச்சு நாங்க போகிக்க எல்லாருமே முத்தி அடையத்தானே வேணும் என்று படிச்சு நாங்கள்.
குறள் ரெண்டாவது அதிகாரத்தை நினைவுபடுத்தி பாருங்க. அப்போ எல்லாருக்குமே அது வரும். ஒவ்வொரு தட்ட பயிற்சிகள் காலங்கள் பொறுத்து. ஓகே, இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றி.